Hi friends, welcome to Rasathi Samayal and vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான, யாருமே இது வரைக்கும் சொல்லாத யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெங்காயம் நறுக்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே கண்ணில் தண்ணி வரும். அது வந்து இயற்கை தான். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம இனிமே ஆனியன் நறுக்கும்போது தண்ணி வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக எவ்வளோ பொடிசாக நறுக்குனாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணில் தண்ணியே வராது. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதே மாதிரி ஆனியனை வதக்கும் போது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டுட்டு வெங்காயத்தை நறுக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணியே வராது. அதே சமயம் வதக்கும் போது உங்களுக்கு வந்து வெங்காயத்தோட அந்த எரிச்சலும் அந்த காட்டமும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் சிங்க் வந்து அடிக்கடி அடைச்சிரும். அப்படி அடைக்காமல் இருக்க நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை கிட்டத்தட்ட 15 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சிங்கில் இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுறதால எனக்கு சிங்க் வந்து அடைச்சதில்லை இது வரைக்குமே. அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட சிங்க்கு எவ்வளோ நாள் அந்த மாதிரி அடைச்சிருக்கு அப்படின்றத பொறுத்து ஒரு பக்கெட் தண்ணியிலேருந்து நீங்கள் ஒரு ஜக்கு தண்ணி வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சோடா மாவு தாங்க சேர்க்குறேன். இட்லி சோடா மாவு. இதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப கம்மியாலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து தாராளமாக ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா வினிகர். வினிகரும் சோடா மாவும் ஒன்றா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம சிங்க்குள்ளே எவ்வளோ அடைச்சிருந்தாலுமே அது நல்லா உங்களுக்கு கரைஞ்சி சிங்கில் போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சுடுதண்ணி சேர்த்துட்டு அடுத்து இந்த மாதிரி நம்ம சோடா மாவும் அடுத்து இந்த வினிகரும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்க்கு அடைக்கவே அடைக்காதுங்க. அதே மாதிரி நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கில் எப்பயுமே அடைச்சல் இருக்கவே இருக்காது. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் 15 வருஷத்தில் இது வரைக்கும் எனக்கு சிங்க் அடைச்சதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைட்டில் எப்பயுமே சரி பாத்திரம் சிங்கில் வைக்கவே கூடாது. நம்ம பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நீட்டாக க்ளீனாக தொடச்சி வச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சி தொல்லைங்க எதுவுமே இருக்காது. நமக்கு எப்போவுமே சிங்க்கு வந்து ரிப்பேரே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அடைக்கவே அடைக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம வந்து சிங்கை ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லையுமே இட்லி சோடா மாவு இருக்கும், அதே சமயம் வினிகரும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வினிகர் பாட்டில் ஒரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காய்கறி கூட அதில் கொஞ்சமாக ஒரு அரை மூடி அளவுக்கு ஊற்றி நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு காய்கறி அலசணும்னு பார்த்திங்கன்னா அது கூட உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த எல்லா டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒயிட் கலர் தேங்காய் சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் எடுத்திருக்கோம். தேங்காவோட அடிப்பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த மெரூன் கலரில், அதை வந்து நம்ம கத்தியை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துட்டோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரும். இந்த மாதிரி அதோட தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக இஞ்சியும் ஒரு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். இந்த அளவு மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் கூட ஒன்றே ஒன்று சேர்த்தா போதும். போட்டு எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் ஒயிட் கலர் தேங்காய் சட்னி ஈஸியாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் பூரி செய்யும்போது நமக்கு வந்து பூரி உப்புலாவே வராது. ஸோ அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பூரி நல்லா சாஃப்டாகவும் அதே சமயத்தில் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், பூரி உங்களுக்கு சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சிறுகீரை பொரியல் நம்ம எப்படி செய்கிறது, ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக அதில் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடுகு கூடவே கொஞ்சமாக வடகமும் சேர்த்துருக்கேன். வடகம் சேர்த்து தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கீரை பொரியல் ஆகட்டும், அப்படி இல்லை கீரை குழம்பாகட்டும், நமக்கு வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வடகம் சேர்த்துருக்கேன். அது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ பொரியலுக்கு, அதுவும் வந்து கீரை பொரியலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 நார்மல் சைஸ் வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ் கீரை பொரியலுக்கு. நம்ம வந்து 2 வெங்காயம் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக இது கூடயே நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கணும்னா நமக்கு சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துடும்.
இது கூடயே நான் வந்து ஒரு 4 பல்லு அளவுக்கு பூண்டை நசுக்கி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிறுகீரையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மெதுவாக இதை கிளறி விடுங்க. மெதுவாக நம்ம கிளறி விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் திரும்பவும் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம சிம்மிலேயே குக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து சிம்மில் ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி வச்சு இறக்கிட்டோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸும் ரெசிபியும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே Rasathi Samayal and Vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சேனலுக்குள்ளே போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் வீடியோ இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள்.
Thanks for watching.